மீன் போடவே இல்லை. சாலை பொரிச்ச மீன், பருப்பு கீரை, பீட்ரூட்டு கூட்டு, சாதம், அப்பளம், அப்புறமா தண்ணி. ஓகேவா அக்கா? குழம்பு மீன் கூட ரெண்டு கிடைக்குமாக்கா?
என்ன வேணும்?
குழம்பு மீன்.
கொண்டாட்ட வீட்டில்.
ஆ. ஹாய் சு டியர் சிஸ்டர், ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கோம், எஸ்விஆர்எஸ் வீட்டு சாப்பாடு அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கட்டும், ஒரு சிம்பிளான ஒரு ஹோட்டல். அதில் வந்து இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னால், ஆக்சுவலாக என்னென்னா, Rakhi Kumar, good afternoon sister. Good ஆஃப்டர்நூன்மா, எப்படி இருக்கீங்க? Dinakaran, how are you madam? What's for dinner? Hotel ஞாபகம் இருக்கிறது. அப்போது இன்னைக்கு வந்து ஹோட்டல் சனிக்கிழமை ஸ்பெஷல் என்னன்னா, அரைக்கீரை பருப்பு போட்டு பீட்ரூட்டு பொரியல், அப்புறமா சாம்பார், அப்பளம். இது வந்து சைவ சாப்பாடு. அப்புறம் மீன், இது வந்து நெத்திலியில் பெரிய சைஸாக இருக்குங்களா, கிழங்கா மீன்பாங்க அது. அப்புறம் சால மீன் பொரிச்சு, அப்புறம் ஊறுகாய். வேறு என்னது இன்னைக்கு எங்கள் ஹோட்டலில்? ஊறுகாய், தயிர், ரசம், அதெல்லாம் அது அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். நான் என்றைக்குமே வந்து எனக்கு அப்படி நிறையா வச்சு சாப்பிட்டு காட்டணும்னு ஆசை. பட் நான் கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிட்டு பழகிட்டேன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் ஹோட்டலுக்கு நீங்கள் சாப்பிட வரலாம். தெரியலையே என்ன ஞாபகம் இருக்குதான்னு கேட்காங்கன்னு.
மனுஷன் வாழ்கிறது இந்த ஒரு வயிற்று சாப்பாட்டுக்காக தான். வீடியோக்காக நிறையாலாம் சாப்பிட முடியாது, ஆனால் இதுவே நிறையா தான். Hi madam, hi. சாப்பிட்டுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் எப்போவுமே மீன் குழம்பு நான் செய்கிறத தவிர வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன். அதனால் நானே அக்கா, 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 கிழங்கா மீனில் ஒரு பெரிய மீன் வேணும். ஆள் வந்துட்டாங்களோ? சரி, அப்போ அதை முடிச்சுட்டு வரேன்.
இல்லை, அவங்க வந்து வெறும் மீன் குழம்பு சோறு மட்டும் கேட்குறாங்க.
மீன் குழம்பு சோறு மட்டும்.
ஆமாம், வேறு எதுவுமே வேண்டாம்.
ம்.
100 ரூபாய்க்கு போட்டுக்கலாமா?
ஆ, போட்டுருங்க.
உங்களுக்கு பெரிய மீனில் ஒன்று வேணும்.
பெரிய மீனில் ஒரு மீன்.
ஆ சரி, கொண்டு வரேன்.
ஆ, சரி. சாமி மன்னிச்சுக்கோங்க. அங்கே லைவ் போட்டால் அங்கே வந்து உயிர் வாங்குறேன்னா இங்கே வந்தேன். இங்கேயும் வந்து உயிர் வாங்கினா என்னடே அர்த்தம்? ம். நாங்கள் எங்கள் சப்ஸ்கிரைபர்கிட்ட ரகசியமாக பேசுவோம். ம். பார்த்துக்கோங்க, கண்ணு போட்டு வயிறு வலி வந்துடாம. டெய்ல்டு ஃபிஷ், ஸ்லை ஃபிஷ்ஷா? செம்ம டேஸ்ட்டு. ஆமாம், கிழங்கா மீன் ஒரு டேஸ்ட் தானே. என்னடா ரெட்டிஷாக தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? பீட்ரூட் பொரியல். அழகாய் நான்.
சாமி சாப்பிடுதீங்களா?
ம்.
ம்.
கொஞ்சம் இருமா,
என்னது கேன்சலா பில்லு? ஏன்?
ஸ்டாக் இல்லை.
அதான் ஸ்டாக் காட்டினது தானே அடித்தேன்.
முதல்ல ஸ்டாக் மாற்றாம வச்சுருவாங்கல்ல.
மாற்றாம வச்சாலும் இது வர்ற ஸ்டாக் தானே வரும்.
இருமா, எப்படி சொல்லிட்டு.
அப்போ எப்படி ஃபிசிக்கல் ஸ்டாக் கொஞ்சம் வேரி ஆகுது? ம்.
இதுக்காக ஆ எடுத்துங்க, நீங்க எடுத்துங்க.
அக்கா குழம்பு, இந்த குழம்பு மீன் நம்ம மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
தாளிப்பு போட்டு.
ஆ சரி.
ம், ஓகே. ம். மீன் சிவாஜி கணேசன் மாதிரி திங்க தான் ஆசை. லாஸ்ட்டாக திங்க, சூடாக இருக்கு இப்போ கொஞ்சம். ம். விக்கி, ஒரு நாள் அக்கா ஹோட்டலுக்கு வா. வரும்போது சொல்லு. ஸ்பெஷலான சாப்பாடு.
ஐயோ, அப்பளம் வந்திருக்க. என்னடா மீன் குழம்புல கீரை முட்டை போட்டு சாப்பிடாதுன்னு. சிவாஜி கணேசன் மாதிரி சாப்பிட்டுக்கிட்டவா? ம். ஐயோ. ம். தலைகீழ பிடிக்கணும் மீன். பிஞ்சு பிஞ்சு வந்துடு. சக்ஸஸ்.
மேடம் சாப்பிட வரலையா? சாப்பிட வரலையான்னு? நாங்கள் சாப்பிட்டோம் madam. I am going to live. ம். ஆமாம், வந்து தான் வாங்கணுமா? இவளுக்கு உடனே விக்கல் வந்துடும்.
ம்.
எங்கேருந்து தான் அந்த விக்கல் வருமோ தெரியல.
இருக்கு.
பூகிக்காக்கு. லைவ் போய் சாப்பிடறனால ஒரு சின்ன பெனிஃபிட் இருக்கு. என்ன சொல்லு மாமா?
ம்.
10 நிமிஷத்துல சாப்பிட்றது. அம்மா கீழே வந்து இப்போ தான் கை வலிக்கு. அங்கே தான் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி ஆட்டும்போது வலிக்கு.
வாய்க்கு தெருவில் சொல்லுவாங்க போல இருக்கு.
ஓகே, பாய்.
ஆர்டர் ரூபாய்க்கு அடிச்சாங்கன்னா கண்ணு போயிடுது.
உங்களிடமிருந்து விடைபெறுவது என்ன? நான் இப்போ லைவ் ஆஃப் பண்ண நீ விடைபெறுவது உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எஸ்பி சுந்தரவல்லி, திருநெல்வேலியிலிருந்து. கூடிய சீக்கிரம் ஜாதக லைவும் வருவேன், வராமல் போக மாட்டேன். ஆனால் அதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேவா Sunil? So don't worry. Vicky, I miss you lot. Tamil, அப்புறம் எனக்கு அப்பா, பாசமுள்ள அப்பா, நிறைய பேரை நான் வந்து இது பண்ணேன். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பொண்ணு வந்து என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணாங்க. அவங்களையும் நான் மிஸ் பண்ணுறேன். எல்லாருமே நான் கூடிய சீக்கிரம் உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிப்பேன். சரியா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய எஸ்பி சுந்தரவல்லி, திருநெல்வேலி. டாடா, பாய்.